நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வீட்டுமனை மற்றும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு ஏற்படும் நிலையில் ஏழை எளிய மக்களும் வீடு மற்றும் வீட்டு மனைகள் வாங்க கோவை கொடிசியா அரங்கில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஃபேர்ப்ரோ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வீட்டுமனை கண்காட்சி. கோவையில் கிரெடாய் அமைப்பின் சார்பாக ஃபேர்ப்ரோ இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு எனும் வீடு வாங்கும் திருவிழாவை கோவை கொடிசியா அரங்கில் வருகிற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதி மற்றும் நான்காம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இதுகுறித்து விளம்பர பலகை வெளியீட்டு விழா கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஃபேர்ப்ரோ கண்காட்சியின் தலைவர் சுரேந்தர் வெற்றிவேல் கூறும்பொழுது,
விலாஸ், அப்பார்ட்மெண்ட், ஏராளமான ப்ராப்பர்ட்டி, கேட்டட் கம்யூனிட்டிஸ் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இன்னைக்கு வந்து ஒரு சொந்த வீடு நீங்கள் எடுக்கணும்னு ஒரு டிசிஷன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிரெடாய் ஃபேர் ப்ரோக்கு வாங்க. உங்களுக்கு அங்கே கிடைக்கிற வேரியஸ் ஆப்ஷன்ஸ் என்னன்னு பாருங்க. ஸோ உங்களோட டிசிஷன் வந்து it will be an informed decision. என்ன கம்பேர் பண்ணலாம்னா எந்த ரேட்ஸ் கிடைக்குது, எந்த ஜியாகிரபிஸ்ல எந்த லொகேஷன்ல உங்களுக்கு எங்க கிடைக்குது, எப்படி உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நீங்க டிசிஷன் எடுத்தீங்கன்னா கரெக்டான டிசிஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டோ சொந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லாட்டி நீங்க வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு வைக்கலாம்னு நினைச்சீங்கனாலும் Fairpro is right place. நீங்க கண்டிப்பா வந்து அங்க சூஸ் பண்ணலாம். அனதர் திங் ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக என்ன ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறோன்னா, நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இமீடியட்டா பண்ணிடுங்க. ஏன்னா வருஷம் வருஷம் பார்க்குறோம் வந்து விலைவாசி ஏறிட்டு தான் போகுது, நம்ம ரியல் எஸ்டேட் விலையும் ஏறிட்டு தான் போகுது. போன வருஷம் என்ன விலை இருந்துச்சோ, அதுக்கு முன்னாடி இருக்கிற வர்- அஹ் வருஷம் என்ன விலை இருந்துச்சோ, அந்த டைம்ல வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கு, இப்போ வேண்டாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு நினைச்சா திரும்பி வந்து எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி தான் ஆகுது. ஸோ அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு வந்து எஸ்பிஐ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. வேற ஒரு டவுன் பேமெண்ட் வந்து பேலன்ஸ்ல வந்து நம்ம இதுல ஹோம் லோன்ஸ்லேயே பார்க்கலாம், ஈஸியா பார்க்கலாம். அதே மாதிரி அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்க ஃபுல் அமௌண்ட் இப்போ கொடுக்க வேண்டியது இல்லை. நீங்க ஒரு டவுன் பேமெண்ட் கொடுத்துட்டு ஒரு ஸ்டேஜ் வைஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் எந்த ஸ்டேஜ்ல இருக்கோ அந்த மாதிரி நீங்க பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல் these things எல்லாமே உங்களுக்கு வந்து அட்வான்டேஜா இருக்கு. ஸோ வர அஹ், ரெண்டாம் தேதியிலிருந்து ஃபேர் ப்ரோ ஆரம்பிக்குது. கண்டிப்பா வாங்க. அங்க வந்து என்ன டெவலப்பர்ஸ், கோயம்புத்தூர்ல இருக்கிற டாப் நாச் டெவலப்பர்ஸ் எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. எல்லாருமே கிரெடாய் மெம்பர்ஸ். ஆல் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்க பாத்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கி நம்ம.